பிரதமர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் கோவிலில் இருந்து புறப்பட்டு செல்ல இருக்கின்றார். கோவிலுக்கு முன்பாக ஏராளமானோர் வருகை தந்து பிரதமருக்கு வரவேற்பினை வழங்கியிருந்ததையும் பார்த்தோம். மீனவ சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் உட்பட ராமேஸ்வர தீவினுடைய முக்கியமான அனைவரும் வருகை தந்து பிரதமருக்கான வரவேற்பினை வழங்கியிருந்தார்கள். கோவிலில் சற்று நேரம் அமர்ந்து தியானிக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் பொது நிகழ்ச்சி ஒன்றில், அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அருகில் இருக்கக்கூடிய மைதானத்திற்கு பிரதமர் செல்ல இருக்கின்றார். சரியாக மாலை நான்கு மணி அளவில் பிரதமர் மதுரையிலிருந்து டெல்லிக்கு புறப்பட இருக்கின்றார். அதற்கு முன்பாக ராமேஸ்வரத்தினுடைய இந்த வழிபாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றார். சற்று முன்பாக பாம்பன் பாலத்தை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் அரசு விழாவில் பங்கேற்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு புதிய ரயிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்க இருக்கின்றார். புனிதமான ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னையினுடைய தாம்பரம் பகுதியை இயக்கப்பட வேண்டிய ஒரு ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கின்றார். அதேபோன்று விழுப்புரம் புதுச்சேரி இடையிலான நெரிசல் மிகுந்த சாலை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சாலையை தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கின்றார் பிரதமர் அவர்கள். இன்னும் சற்று நேரத்தில் பூண்டியங்குப்பம் சட்டநாதன் பிரிவு சாலை வரை இருக்கக்கூடிய பகுதியிலே நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட்ட அந்த சாலையை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கின்றார். மேலும் தஞ்சையிலிருந்து சோழபுரம் வரை இருக்கக்கூடிய சாலை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தேசிய நெடுஞ்சாலைக்கு இடைப்பட்ட அந்த சாலையையும் நாட்டு மக்களுக்கு பிரதமர் அவர்கள் அர்ப்பணிக்க இருக்கின்றார். வாலாஜாபாத்திலிருந்து ராணிப்பேட்டை வரை செல்லக்கூடிய சாலை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட உள்ளது. அதற்கான அடிக்கல்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் நாட்டுவதற்கு அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக புறப்பட்டு செல்ல இருக்கின்றார். அதற்கு முன்பாக தீப ஆராதனை காட்டப்பட்டு திருநீர், குங்குமம் மற்றும் தீர்த்தங்களை அங்கிருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தினுடைய ராமநாத சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரகாரங்களையும் வலம் வந்து தற்போது வணங்கி கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களாக பிரதமருடைய இந்த வழிபாடு நீடித்திருக்கின்றது. வழிபாடுகளை எல்லாம் முடித்துக் கொண்டு விட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு மணிக்கு மேலாக நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்திற்கு செல்ல இருக்கின்றார். அங்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பிரதமர் வளர்ச்சி திட்ட பணிகளை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து உரையும் நிகழ்த்த இருக்கின்றார். பிரதமருடைய வருகையை முன்னிட்டு மூன்றாயிரத்தி ஐநூறு காவலர்கள் தற்பொழுது ராமேஸ்வர தீவு முழுவதுமாக காவல் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கோவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்லாமல் தனுஷ்கோடி அரிச்சல் முனை தொடங்கி பாம்பன் வரை இருக்கக்கூடிய ராமேஸ்வர தீவு முழுவதுமாக காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ராமேஸ்வர கடற்கரை முழுவதும் இந்திய காவல் பாதுகாப்பு படையினர் பைனாகுலர் மூலமாக தொலைநோக்கி வாயிலாக அங்கு வரக்கூடிய அனைத்து கப்பல்கள், படகுகள் உள்ளிட்டவற்றையும் கடந்த மூன்று நாட்களாகவே கண்காணித்தபடி இருக்கின்றார்கள். கோவில் வளாகம் முழுவதுமாக பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்படுவதன் காரணமாக அங்கு வரக்கூடிய ஆன்மீக பயணிகள் மூன்று மணிக்கு பிறகாகத்தான் அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதன்படி மூன்று மணிக்கு பிறகு அவர்களால் உள்ளே சென்று வழிபாடு நடத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் ராம நவமியை முன்னிட்டு ராமேஸ்வரத்தினுடைய கோதண்டராமர் கோவில் உட்பட அனைத்து கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டன. ஆலயத்தினுடைய அர்ச்சகர்கள் அந்த சிறப்பு வழிபாடுகள் தரிசனங்களை எல்லாம் நிறைவு செய்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு புனித கலசங்களில் எடுத்து வரப்பட்டிருந்த அந்த புனிதமான இருபத்தி ஓரு தீர்த்த கலவைகளை வழங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். பிரதமர் இன்று ஒரு நாள் பயணத்தை தமிழகத்திற்கு மேற்கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்பாக தாய்லாந்து மற்றும் இலங்கை நாடுகளுக்கு சென்றிருந்தார். இலங்கையிலே கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையினுடைய முக்கியமான சந்திப்புகளை எல்லாம் மேற்கொண்டிருந்தார். ராமேஸ்வர தீவு மக்கள் பெரிய அளவில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையாக இருப்பது மீனவ பிரச்சனை. இலங்கை கடற்படையால் அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்களாக ராமேஸ்வர தீவு மக்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு தீர்வை காணக்கூடிய விதமாக ராஜ்ய ரீதியாக பல்வேறு பேச்சுவார்த்தைகள் பிரதமர் மூலம் இலங்கையினுடைய அதிபர் மற்றும் இலங்கையினுடைய பிரதமரிடையே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. எனவே ராமேஸ்வர தீவு மக்கள் ஒரு உத்தரவாதத்தோடு பிரதமருடைய இலங்கை பயணத்தின் மூலமாக தங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லும் விதமாக இலங்கை அரசாங்கம் பிரதமரிடம் சில உறுதிமொழிகளை வழங்கியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்பாக, அதிலும் குறிப்பாக ராமேஸ்வர மீனவர்கள் தொடர்பாக மனிதாபிமான அடிப்படையில் தான் நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை இலங்கை நாடு பிரதமரிடம் தெரிவித்திருக்கின்றது. அந்த உறுதிமொழிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையினுடைய அனுராதபுரம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொண்டு நேரடியாக ராமேஸ்வர தீவினுடைய முனைப்பகுதியாக இருக்கக்கூடிய மண்டபத்தை வந்தடைந்தார். மண்டபம் வந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாஜகவின் முக்கிய தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்கள் வரவேற்பினை வழங்கியிருந்தார்கள். அதன் பிறகு தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாம்பன் பால திறப்பு விழா நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொண்டு ராமேஸ்வர கோவிலுக்கு வருகிருந்து வழிபாடு நடத்துகின்றார். ஏறக்குறைய அரை மணி நேரம் கோவிலுக்கு உள்ளாக பிரதமர் அவர்கள் வழிபாடு நடத்துகின்றார். ராமநாத சுவாமி கருவறை இருக்கக்கூடிய பகுதியில் அமர்ந்து வழிபாடு நடத்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு அந்த தரிசனங்கள் எல்லாம் செய்யப்பட்டு பிரதமர் வசம் அந்த புனித நீர் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு நாயன்மார் சன்னதி, அம்பாள் சன்னதி உட்பட ராமேஸ்வரத்தினுடைய கோயிலின் உள்ளே பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்று தற்போது வழிபாடு நடத்தி வருகின்றார். இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய அரசு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு வழங்க இருக்கின்றார். புகழ்பெற்ற ஆன்மீக தலங்கள், பெருநகரங்களை இணைக்கக்கூடிய விதமாக விரைவான சாலை போக்குவரத்து ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் அன்றாட பயணிகள் வந்து செல்லக்கூடியவர்கள், ராமேஸ்வர தீவுக்கு வரக்கூடியவர்களுக்கு பலன் தரக்கூடிய விதமாக ரயில் போக்குவரத்து தற்பொழுது ராமேஸ்வரம் வரை மீண்டும் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய பாம்பன் பாலம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய பயணிகளுடைய எண்ணிக்கை மேலும் உயரும். அதன் வாயிலாக ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய வணிகர்கள், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய வருவாய் அதிகரிக்கும் என்ற தகவலையும் ரயில்வே துறை சார்பில் தெரிவித்திருந்தார்கள். தற்போது ராமநாத சுவாமி கோவிலில் நடைபெறக்கூடிய சிறப்பு வழிபாடுகளில் பங்கேற்றிருக்கக்கூடிய பிரதமர் அங்கிருக்கக்கூடிய அனைத்து சன்னதிகளுக்கும் சென்று தரிசனம் மேற்கொண்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம்.